அவ்யயா அப்படின்னு சொல்லி சொல்றார். அவ்யயா அப்படின்னா நௌ வியாதி இதி அவ்யயா, அழிவற்றவன் அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவான் எப்படிப்பட்டவரா இருக்காரு? அழிவற்றவனா இருக்கார். இன்னொரு அர்த்தம் சொல்லணும் அப்படின்னா, தன்னிடம் தஞ்சம் அடைஞ்சு வராங்க இல்லையா, மோட்சத்துக்காக தன்னிடம் வராங்க இல்ல, வந்தவங்களை என்ன பண்றது கிடையாது, பகவான் திருப்பி அனுப்புறதே கிடையாதான். தன்னிடம் ஒரு முறை வந்துட்டான் அப்படின்னா அவங்கள திருப்பி அனுப்புறதே கிடையாதான். இது எல்லாருக்கும் தெரியும். ஒரு முறை கிருஷ்ண பக்தியை தொட்டுட்டோம் அப்படின்னா என்ன பண்ண மாட்டார் பகவான்? விடவே மாட்டார். பெரிய பூதம் இதான, உலகத்திலேயே பெரிய பூதம் இந்த பூதம் தானே. இந்த பூதம் பிடிச்சா இதுக்கு மந்திரமும் கிடையாது, வேப்பலையும் கிடையாது, தாய்த்தும் கிடையாது, மாட்டினது மாட்டினது தான் இல்லையா? தசமோ கிரகா அப்படின்னு சொல்லி சொல்லுது. கிருஷ்ண கிரக கிரகீதாத்மா பிரகலாத் மகாராஜ் சொல்றார். அவங்க அப்பா கேக்குறாரு, டேய் என்னடா என்ன பார்த்து பயப்பட மாட்டேங்கிற, என்ன பார்த்து எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்கடா அப்படின்னா பிரகலாத் சொல்றான், உன்னை விட ஒரு பெரிய பூதம் என்ன பயப்பட்டுடுச்சு, அந்த பூதத்தை பார்த்து நான் மயங்கன வந்தான். அந்த பூதம் யாருன்னா விஷ்ணோர் மகத் பூதம் அப்படின்னு சொல்லி சொல்லு சாஸ்திரம். உன்னெல்லாம் எந்த கிரகண்டா பிடிச்சி ஆட்டுது அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல, அவன் சொல்றான் கிருஷ்ண கிரக கிரகீதாத்மா, கிருஷ்ணன்ற ஒரு கிரகம் இருக்கான், 10வது கிரகம். அந்த கிரகம் பிடிச்சா மற்ற கிரகம்லாம் பிடிச்சா ஒரு 2 வருஷம், 3 வருஷம், 7 வருஷம், 14 வருஷம். இந்த கிரகம் பிடிச்சா மோட்சம் அடைகிற வரைக்கும் விடவே விடாதான். அப்ப அது அப்படிப்பட்டதான் கிருஷ்ண கிரகம் அப்படின்னு சொல்லி சொல்றது. ஸோ கிருஷ்ண கிரக கிரகீதாத்மான்னு சொல்லி சொல்ற மாதிரி பகவான் எப்படி இருக்கார்? அவ்யயா, விடவே மாட்டாராம். மறுபடியும் கிருஷ்ணா என்னை விட்டு நான் திரும்பி போயிடுறேன்னு சொன்னா எங்க நீ போற அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் புடிச்சிட்டு வந்து உட்கார வச்சிருவாராம். நிறைய உதாரணங்களை பார்த்திருக்கோம். பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நாள் கிருஷ்ண பக்தியை பயிற்சி பண்ணுவாங்க. போதும் நம்ம பக்தி பண்ணது ரொம்ப பண்ணிட்டோம் போல இருக்கு இந்த பிறவியில, போதும் பக்தி பண்ணது போதும், கொஞ்சம் வெளில போய் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் மறுபடியும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது வெளியில போனாலும் விடவே மாட்டார். எப்படியாவது கொண்டு வந்து மறுபடியும் தூக்கிட்டு வந்து போட்டுருவார். எங்க போனாலும் இந்த ஹரே கிருஷ்ணாக்காரங்க வந்துருவாங்க இல்லையா? எங்கதான் ஓடி போனாலும், நீ ஆப்பிரிக்காக்கே போனாலும் சைனாக்கே போனாலும் வந்து நிப்பாங்க, ஹரே கிருஷ்ணா அப்படி வந்து நிப்பாங்க. போச்சுடா மறுபடியும் மாட்டணும்டா. ஸோ அப்படி கிருஷ்ணர் யாரையுமே விடுறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றார். எனிவே நிறைய எக்ஸாம்பிள் வேணும். ந வீயதே, என்னைக்குமே மாறுவதும் கிடையாது, யாரையும் கைவிடுவதே கிடையாது. அப்படின்றதுனால அவனுக்கு பேரு அவ்யயா. நச்ச புனராவர்த்ததை அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. ஒரு முறை பகவான் அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அவன் என்ன பண்றது கிடையாது, திரும்பி இந்த உலகத்துக்கு வருவதே கிடையாது. ஆப்ரஹ்ம புவனான் லோகா புனராவர்த்தினோ அர்ஜுன மாமபேத்தித்து கௌந்தேய புனர்ஜென்ம ந வித்யதே. கிருஷ்ணர் சொல்றாரு இல்லையா, அதே விஷயத்தை இங்க சொல்றாரு. அவனுக்கு மறுபிறவி அப்படிங்கிறது கிடையாது. மாமுபேத்திய புனர்ஜென்ம துக்காலயம் அசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானஹ சம்சித்திம் பரமாம் கதஹ பரமாம் கதிஹி. ஸோ இங்க சொல்றாரு முக்தானாம் பரமா கதிஹி. பீஷ்மாச்சாரியார் ஒன்றும் புதுசா சொல்லிக் கொடுக்கல, கிருஷ்ணர் பேசினதுதான். கிருஷ்ணர் ஒன்றும் புதுசா சொல்ல, சாஸ்திரத்துல தான் பேசிட்டு இருக்கார். ஸோ அப்ப எல்லாரும் சாஸ்திரத்தை மையமாக கொண்டு தான் பேசிட்டு இருக்காங்க. அதான் இங்க சொல்றாரு அவ்வியஹ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. திருப்பி அனுப்புறதே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
சாஸ்திரத்துல கடைசி சப்தம், வேதாந்த சூத்திரத்தோட கடைசி சப்தம் என்ன அப்படின்னா அனவிருத்தி சப்தாத் அப்படின்னு சொல்லி சொல்லிக் கொடுக்குது. வேதாந்த சூத்திரத்துடைய கடைசி சப்தம் இதுதான். அனவிருத்தி அப்படின்னா மீண்டும் வராத இடம். ஆனா ஆவிருத்தி அப்படின்னா மீண்டுமே என்ன பண்ண மாட்டான் அவன், இந்த உலகத்தை விட்டு போனவன் திரும்பி இங்க வரப்போறது கிடையாது. அவன் பகவான் அடைஞ்சிட்டான் அப்படின்னா மறுபடியும் அவன் இந்த உலகத்துக்கு வரப்போறதே கிடையாது. அதனால அவனுக்கு பேரு அவ்யயா அப்படின்னு சொல்லி சொல்றான். என்ன ஆகுது, ரிஷ்யமுகம் அப்படின்ற பர்வதத்துல சுக்ரீவன் வாழ்ந்துட்டு இருக்கான். கபந்தன் அப்படின்ற ஒரு அசுரன் என்ன பண்றான், சொல்லி அனுப்புறான் ராம லக்ஷ்மணன் கிட்ட, இங்க பக்கத்துல சுக்ரீவன் ஒருத்தர் இருக்கான், அவன் கிட்ட போய் நீங்க என்ன பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுத்திக்கோங்க, அவன் சீதையை கண்டுபிடிக்கிறது ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு சொல்றாங்க. ராம லக்ஷ்மணன் ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. ரிஷ்யமுக பர்வதத்தில் நடந்து வந்துட்டு இருக்காங்க. வந்தா இவன் என்ன பண்றான், சுக்ரீவன் தூரமா இருந்து பாக்குறானா இவங்க ரெண்டு பேர்த்தையும். இவங்க ரெண்டு பேரும் நல்லா வில் அம்ப வச்சுக்கிட்டு ஜங்கு ஜங்கு நடந்து வராங்களா. பார்த்தா உடனே உனக்கு பயம். குரங்கு எப்படி தாவும், ஒரு மரத்துல இருந்து பார்க்கும், மறுபடியும் இன்னொரு கிளைக்கு போய் மறுபடியும் திரும்பி பார்க்கும், மறுபடியும் அங்கிருந்து வேற மரத்துல போய் திரும்பி பார்க்கும். குரங்கு சேஷ்டை பார்த்திருக்கீங்களா? அதே போல என்ன பண்றான் சுக்ரீவன், இங்க இருந்து பாக்குறான், மறுபடியும் கொரக்கொரன் அங்க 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 பாக்குறான், மறுபடியும் கொரக்கொரன் இன்னொரு இடத்துல பாக்குறான், இப்படி சுத்தி சுத்தி ஓடிட்டு இருக்கான், மறுபடியும் இந்த பக்கம் அந்த பக்கம் ஓட ஆரம்பிக்கிறான். ஹனுமான் வந்து பாக்குறாரு, என்ன மகாராஜா எங்க அங்கங்க ஓடிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாரு. அங்க பாரு அப்படின்னு சொல்லி சொல்றான். பார்த்த உடனே இப்பதான் முதல் முறை என்ன பண்றாங்க ராமர் லக்ஷ்மணோட தரிசனம் யாரு கிடைக்குது, ஹனுமானுக்கு வாழ்க்கையில முதல் முறையா கிடைக்குது. பார்த்த உடனே அவருக்கு ஆஹா என்னுடைய பிரபு வந்துட்டார் அப்படின்ட்டு இவருக்கு பார்த்த உடனே என்ன பண்ணிடுது, மனசை பறி கொடுத்துட்டார். இதுதான் சுக்ரீவன் பாக்குறதுக்கும் ஹனுமான் பாக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. பகவானை ரெண்டு பேரும் முதல் முறையா பாக்குறாங்க. ஆனா இவர் பக்தியோட இருக்கனால இவன் என்ன பண்ண முடியுது, அவரை பகவானா பார்க்க முடியுது. இவனுக்கு சந்தேக புத்தியோட இருக்கனால சந்தேகமே பார்த்துட்டு இருக்கான். ஏன்னா அவருக்கு எந்த விதமான மனசுல எந்த கலக்கமும் கிடையாது. ஹனுமான் ஃப்ரீயா இருக்கார், பகவானை பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிட்டார். இவன் உள்ளார கலக்கம், பயம், ஏக்கம், சந்தேகத்தோட இருக்கிறனால அவனுக்கு பார்த்தா எல்லாமே இருண்டவனுக்கு அருண்டதெல்லாம் பேயா தெரியுற மாதிரி எல்லாம் பேயா தெரியுது. பார்த்த உடனே ஓடுறான், கொல்ல அமிச்சிருக்கான், வாலி அமிச்சிருக்கான், ஏன் பயப்படுறீங்க, நான் போய் விசாரிச்சுட்டு வரேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்க போறார். ஹனுமான் வந்து என்ன பண்றாரு, ஒரு சன்னியாசி ரூபத்துல போறார். டெஸ்ட் பண்ணலாம் இவங்கள சொல்லி போறார். போய் நின்னவர் என்ன பண்றாரு, ஒரு சன்னியாசி என்ன பண்ணுவார், யாரும் யாருடைய காலையும் விழமாட்டார். இவர் சன்னியாசி ரூபத்துல போனார் இல்லையா, போனவர் போனவர் நடந்துக்கணும்ல, போனவர் நடந்துக்கல, போன நேரா சாஷ்டாங்கமா விழுந்துட்டாரு ராமலட்சுமணுடைய கால், ராமனுடைய கால் விழுந்துட்டாரு. அவங்களுக்கு ஒண்ணும் புரியல, என்ன சன்னியாசி நம்ம காலில் வந்து விழுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டார். ஏன்னா உள்ள இருக்கக்கூடிய பக்தி வெளில வந்துருச்சு, மறைக்க முடியாது. பக்தர்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய பக்தி என்ன பண்ண முடியாது, மறைக்கவே முடியாது, வெளிப்பட்டுரும், எப்படி ஆனாலும் வெளிப்பட்டுரும். பகவான் வந்து என்னன்னா கண்டிப்பா வெளிப்பட்டுரும். கிருஷ்ணர் எப்படி ராதாராணியை பார்த்தோன்னே டக்குன்னு மாறிடுவார். அவர் என்ன பண்ணுவார், திடீர்னு கோபி மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வருவார். ராதாராணியை வந்து பாசிஃபை பண்றது. ராதாராணியை பார்த்தாரா இல்லையோ, அவர் கோபி ட்ரெஸ், கோபி உருவெல்லாம் மறந்து போய் கிருஷ்ண உருவம் வெளில வந்துருமா, மறைக்கவே முடியாது. அப்படி என்ன பண்றார் ஹனுமான் வந்து பேச ஆரம்பிக்கிறார். அவர் பார்த்த உடனே என்ன தெரியுது அப்படின்னா, ஹனுமான் பாக்குறார், கீழ இருந்து மேல வரைக்கும் பாக்குறாரு. பார்த்தோன்னே அவர் சொல்றாரு, நீங்க ஏன் இந்த ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கீங்க?
உங்களுக்கு இந்த ட்ரெஸ் செட் ஆகவே இல்லையே, உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த உடல் அழகுக்கு, உங்களுக்கு இருக்கக்கூடிய சாமுத்திரிகா லட்சணத்துக்கு உலகத்தில் இருக்க எல்லா பட்டு வஸ்திரங்களால துணி நெஞ்சு உங்களுக்கு எல்லா வைர வைடூரியங்களால நிரப்பி என்ன பண்ணும், உங்களை உடம்பு முழுக்க நல்ல ஆபரணங்களால நிறைய வைக்கணும். அப்படிப்பட்ட உடம்பு உங்களுக்கு சரீரம் இருக்கு. ஆனா இந்த ட்ரெஸ் போட சுத்திட்டு இருக்கீங்க. இந்த ட்ரெஸ் நீங்க விட போறது மாதிரி தெரியலையே, நீங்களே ஏதோ வாலண்டியரா எடுத்து போட்டுட்டு வந்த மாதிரி தெரியுது, எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுச்சு. ராமர் என்ன பண்ண விருப்பப்பட்டு ட்ரெஸ் போட்ட மரவரி போட்டு வர்றார். இந்த ட்ரெஸ் நீங்களா விருப்பப்பட்டு போட்டுட்டு இருக்க மாதிரி தெரியுது, உங்களுக்கு யாரும் போட முடியாது போல இருக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம். அதே போல ஒரு முறை உங்களை பார்த்துட்டாங்க அப்படின்னா அவன் மறுபடியும் யாரையும் பார்க்கறதுக்கே தோணாது போல இருக்கு இல்லையா? சோ பகவானை பத்தி சொல்றாங்க இல்லையா, பகவான் எப்படி இருப்பார் அப்படின்னா என்னைக்கும் தர்ஷன பிரியா, சததம் சதா தர்ஷன பிரியா அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி சதைக பிரிய தர்ஷனஹ அப்படின்னு சொல்றார். தரிசனம் அப்படின்னா பாக்குறது, பிரிய தரிசனம் பார்ப்பதற்கு நல்லா இருக்கார். யார் நல்லா இருக்காரு? பகவான் பார்க்கறது நல்லா இருக்கார். பிரிய தரிசன, பகவான் பார்க்கறது நல்லா இருக்காரு. அப்ப இந்த உலகத்துல நிறைய விஷயம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு பாக்குறதுக்கு அப்படின்னா நோ நோ, சதைக பிரிய தரிசன, ஏக பிரிய தரிசன, அவன் ஒருத்தன் தான் நல்லா இருக்கான் பாக்குறதுக்கு. எப்ப சதைக பிரிய தரிசன, எப்பயுமே அவன் ஒருத்தன் மட்டும்தான் பார்ப்பதற்கு ரொம்ப நல்லா இருக்கான. அதுக்கப்புறம் அவனை பார்த்ததுக்கு அப்புறம் மற்ற எதை பார்த்தாலும் நம்மளுக்கு என்ன தெரியல, அழகான பொருளா தோணலையா. ஸோ அப்படிப்பட்டவர் தான் பகவானுடைய திருவுருவம். ஸோ அதான் இங்க சொல்றாரு, அப்படிப்பட்ட திருவுருவத்தை கொண்டவங்களா நீங்க இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு ஹனுமான் சொல்லக்கூடிய விஷயத்த இங்க எடுத்து நம்மளுக்கு ஆதிசங்கர் எடுத்து காட்டுறாரு. ஸோ இப்படி அவ்யயா அப்படின்னா தன்னிடம் தஞ்சம்னு வந்த பக்தர்கள் என்ன பண்றது கிடையாது, பகவான் கைவிடுறதே கிடையாது, பகவான் திருப்பி நம்மளை இந்த உலகத்துக்கு அனுப்புறதே கிடையாது. சிஷ்யர்கள்லாம் போய் ராமானுஜர்கிட்ட கேட்கிறாங்க, சுவாமி நீங்க சொல்றீங்க பகவான் இந்த உலகத்துக்கு ஆத்மாக்களை திருப்பி அனுப்ப மாட்டான்னு சொல்லி சொல்றீங்க, பகவானுக்கு அப்ப நம்மளை இந்த உலகத்துக்கு அனுப்பக்கூடிய சக்தி இருக்கா இல்லையா? இதுதான் கேள்வி. ஏன்னா இந்த மாதிரி கேள்வி குதர்க்கமான கேள்வி அப்பப்ப கேட்போம். ஆத்மாவிற்கு அழிவில்லை அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப பகவானாலையும் ஆத்மாவை அழிக்க முடியாதா? நம்ம இந்த உலக திரும்பி வரமாட்டோம், அப்ப பகவானாலையும் இந்த உலகத்துக்கு நம்மளை திருப்பி அனுப்ப முடியாதா? இப்ப பகவானால் அனுப்ப முடியாதுன்னு சொன்னா என்ன தோஷம் வரும்? பகவானுக்கு சக்தி இல்லைன்னு தோஷம் வந்துடும். பகவான் இந்த ஆத்மாவை அழிக்க முடியாதுன்னு சொன்னா என்ன தோஷம் வரும்? பகவான் சக்தியற்றவன் தோஷம் வந்துடும். அதுக்கு ராமானுஜர் மறுபடியும் மறுபடியும் பதில் கேட்கிறாரு, பகவான் நம்மளை இந்த உலக திருப்பி அனுப்புவாரா, அவருக்கு சக்தி இருக்கா இல்லையான்னு கேட்டதுக்கு அவர் கேட்கிறாரு, யாரு அனுப்பணும்? பகவானே அனுப்பணுமா இல்ல நீங்களே வரணுமா அப்படின்னு கேட்கிறார். நான் ஏன் வரப்போறேன்? நான் இந்த உலகத்துல பட்ட கஷ்டம் போதாதான், நான் போனா திரும்பி வரவே மாட்டேன், நானா வரமாட்டேன். அப்ப பகவான் அனுப்ப மாட்டார். ஏன்னா நீ கஷ்டப்பட்டு போயிருக்க நினைச்சிட்டு இருக்க இல்லையா இந்த உலகத்துல இருந்து, நான் கஷ்டப்பட்டு போனேன்னு நினைச்சிட்டு இருக்கல, உன்னை விட இந்த உலகத்துல இருந்து உன்னை தூக்கிட்டு போறதுக்கு அவர் பட்ட கஷ்டம் தான் அதிகம்.
இல்லையா? அதான் உண்மை. நாம் பகவானை அடைவதற்கு எடுத்த முயற்சி 1% அப்படின்னா, நம்மை பகவான் அவருடைய உலகத்திற்கு அடைவித்துக் கொள்வதற்கு அவர் பட்ட முயற்சி தான் என்ன இருக்கு, ரொம்ப அதிகம். ஒரு பொருளை தொலைச்ச பின்னாடி அப்பா பையன் சொல்லிட்டான், தொலைஞ்சு போயிட்டான் எங்கேயோ. திருப்பி அப்பா கேட்குறா, டேய் திரும்பி எங்கேயாவது போவையாடா, எங்கேயாவது தொலைஞ்சு போவையாடா? நான் இனிமேல் தொலைஞ்சே போக மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்றான். ஏன்னா நீ ஏதாவது தொலைச்சிட்டு வந்துருவியா? அடா பாவி, உன்னை தொலைச்சிட்டு நான் ஒரு வருஷம் நான் தேடிட்டு இருந்தேன், எனக்கு தானே தெரியும், நீ பாடக சுத்திட்டு இருந்த. ஸோ அப்ப பையனும் தொலைய மாட்டான், அப்பாவும் என்ன பண்ண மாட்டான், தொலைக்க மாட்டார். ஸோ அதனால பகவான் இந்த உலகத்தை நம்மளை திருப்பி அனுப்ப மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லி அனுப்பிச்சு வச்சுட்டார் ராமானுஜர். ஸோ இப்படியாக அவ்யயா.